This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். லூவ்ர் அருங்காட்சியகத்தை பார்வையிட வரும் ஐரோப்பிய ஒன்றியம் சாராத சுற்றுலா பயணிகளுக்கு இன்று முதல் நடைமுறைக்கு வந்த கட்டண உயர்வு. கிரீன்லாந்தின் இறையாண்மை மீறப்பட்டால் முன்னெப்போதும் இல்லாத மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என மக்ரோன் டொனால்ட் ட்ரம்பிற்கு நேரடி எச்சரிக்கை. பாரிஸ் பதினைந்தாவது வட்டாரத்தில் இளைஞர் ஒருவர் சாரதியின் தூக்க கலக்கத்தினால் கட்டுப்பாட்டை இழந்த வேனுடன் மோதி உயிரிழப்பு. சர்வதேச அரசியல் களம் பதற்றத்தில் இருக்கும் நிலையில் இன்று காலை அவசர பாதுகாப்பு கூட்டம் ஒன்றை கூட்டிய ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன் மெர்கோசூர் வர்த்தக ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானங்களை வெற்றிகரமாக முறியடித்து தனது ஆட்சியை தக்கவைத்த பிரான்ஸ் அரசு. சக மாணவர்களால் கடுமையான துன்புறுத்தலுக்கு ஆளாகி வந்ததாக கூறப்படும் பதினேழு வயது பள்ளி மாணவி ரயிலில் பாய்ந்து தற்கொலை. ரென்ஸ் நகரில் உள்ள பல்கலைக்கழக மருத்துவமனையில் இடநெருக்கடி காரணமாக ஸ்ட்ரெச்சர்களில் காத்திருந்த இரண்டு நோயாளிகள் உயிரிழந்த சம்பவம். பயணச்சீட்டு இல்லாமல் பயணித்த இரண்டு இளைஞர்கள் போக்குவரத்து பரிசோதகர்களை பேருந்திலிருந்து வெளியே தள்ளி தாக்கியதால் இன்று காலை முதல் பேருந்து சேவைகள் முற்றிலுமாக முடக்கம். ஹவுட்ஸ் டு பிரான்ஸ் பகுதியில் திருடப்பட்ட வாகனங்களை வைத்து தொழிற்சாலைகளை உடைத்து கொள்ளையடித்து வந்த பயங்கர கும்பல் காவல்துறையால் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். லூவ்ர் அருங்காட்சியகத்தை பார்வையிட வரும் ஐரோப்பிய ஒன்றியம் சாராத சுற்றுலா பயணிகளுக்கு கட்டணம் அதிரடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இந்த விலை உயர்வு நேற்று புதன்கிழமை முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. இதன்படி ஐரோப்பியர் அல்லாதவர்களுக்கான நுழைவு கட்டணம் சுமார் நாற்பத்தி ஐந்து சதவீதம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதாவது அவர்கள் இனிமேல் அதிகமாக பத்து யூரோக்களை செலுத்த வேண்டியிருக்கும். ஏற்கனவே இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் பதினேழு யூரோக்களாக இருந்த கட்டணம் இருபத்தி இரண்டு யூரோக்களாக உயர்த்தப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் மூலம் ஆண்டுக்கு பதினைந்து முதல் இருபது மில்லியன் யூரோக்கள் வரை கூடுதல் வருவாய் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி வரலாற்று சிறப்புமிக்க வர்சாய் அரண்மனைக்கான நுழைவு கட்டணமும் இன்று முதல் மூன்று யூரோக்களால் அதிகரிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கிரீன்லாந்து விவகாரத்தில் உலக அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. கிரீன்லாந்தின் இறையாண்மை மீறப்பட்டால் முன்னெப்போதும் இல்லாத மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று பிரான்ஸ் ஜனாதிபதி எம்மானுவேல் மக்ரோன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிற்கு நேரடி எச்சரிக்கை விடுத்துள்ளார். கிரீன்லாந்தை ஆட்சி செய்யும் நேட்டோ கூட்டாளி நாடான டென்மார்க்கின் இறையாண்மை பாதிக்கப்பட்டால் பிரான்ஸ் வேடிக்கை பார்க்காது என்றும் அவர் உறுதிபட தெரிவித்துள்ளார். மறுபுறம் கோல்டன் டோம் எனப்படும் ஏவுகணை எதிர்ப்பு திட்டத்திற்கு கிரீன்லாந்து மிகவும் அவசியம் என்றும் அமெரிக்கா இதை கைப்பற்றாவிட்டால் ரஷ்யாவோ அல்லது சீனாவோ அதை பயன்படுத்திக் கொள்ளும் என்றும் ட்ரம்ப் விடாப்பிடியாக கூறி வருகிறார். இந்த சூழலில் ஐரோப்பிய ஆணைய தலைவர் ஊர்சுலா வான் டெர் லெயன் கிரீன்லாந்து மக்களுக்கு ஆதரவு தெரிவித்துள்ள அதேவேளை, இப்போது சுதந்திரம் பற்றி பேசும் நேரம் அல்ல, டென்மார்க்குடன் ஒற்றுமையாக நிற்பதே அவசியம் என்று கிரீன்லாந்து பிரதமர் கூறியிருப்பது நிலைமையின் தீவிரத்தை உணர்த்துகிறது. பாரிஸ் பதினைந்தாம் வட்டாரத்தில் உள்ள வோஜ்ராட் வீதியில் கடந்த ஜனவரி ஒன்பதாம் திகதி முப்பத்தி மூன்று வயதான ரோமான் என்ற இளைஞர் தன் வீட்டிலிருந்து வெறும் நூறு மீட்டர் தொலைவில் நடைபாதையில் சென்று கொண்டிருந்தார். அப்போது கட்டுப்பாட்டை இழந்த கருப்பு நிற மெர்சிடிஸ் விடிசி வேன் ஒன்று நடைபாதையில் ஏறி அவர் மீது பயங்கரமாக மோதியதுடன் அருகிலிருந்த லெஸ் வாலண்டியர்ஸ் என்ற மதுபான விடுதியின் முன்பகுதியிலும் மோதி நின்றது. தலையில் பலத்த காயம் மற்றும் எலும்பு முறிவுகளுடன் பித்தியே சால்பேத்ரியார் மருத்துவமனையில் உயிருக்கு போராடி வந்த ட்ரோமான் சிகிச்சை பலனின்றி ஜனவரி பதிமூன்று அன்று பரிதாபமாக உயிரிழந்தார். விசாரணையில் நாற்பத்தி நான்கு வயதான பாகிஸ்தான் வம்சாவளியைச் சேர்ந்த அந்த ஓட்டுநர் அதிகப்படியான பணிச்சுமை காரணமாக வாகனம் ஓட்டும் போதே தூங்கிவிட்டதே விபத்துக்கு காரணம் என தெரியவந்துள்ளது. இத்தாலிய ஓட்டுநர் உரிமம் வைத்திருந்த அவர் கண்ணயர்ந்த அந்த சில நொடிகள் ஒரு இளைஞனின் உயிரை பறித்துவிட்டது. இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ள நிலையில் விடிசி ஓட்டுநர்களுக்கு போதிய ஓய்வு நேரம் கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. சர்வதேச அரசியல் களம் பதற்றத்தில் இருக்கும் நிலையில் பிரான்ஸ் ஜனாதிபதி எம்மானுவேல் மக்ரோன் இன்று காலை அவசர பாதுகாப்பு கூட்டம் ஒன்றை கூட்டியுள்ளார். இன்று காலை எட்டு மணியளவில் எலிசே மாளிகையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் முக்கிய அமைச்சர்கள் மற்றும் ராணுவ தளபதிகள் பங்கேற்கின்றனர். ஈரானில் நடைபெறும் மக்கள் போராட்டங்கள் மிக கடுமையாக ஒடுக்கப்படுவது குறித்தும் கிரீன்லாந்தை அமெரிக்கா தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரலாம் என டொனால்டு ட்ரம்ப் விடுத்துள்ள மிரட்டல் குறித்தும் இதில் முக்கியமாக விவாதிக்கப்பட உள்ளது. இந்த பாதுகாப்பு சபை கூட்டம் முடிந்தவுடன் மக்ரோன் இஸ்ட்ரஸ் விமானப்படை தளத்திற்கு சென்று ஆயுத படைகளுக்கு தனது புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிக்கவுள்ளார். அப்போது கிரீன்லாந்தில் நடைபெறவுள்ள ஐரோப்பிய ராணுவ பயிற்சியில் பங்கேற்பதற்காக பிரெஞ்சு படைகளை அனுப்புவது குறித்த முக்கிய அறிவிப்பை அவர் வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரான்ஸ் அரசியல் களத்தில் ஏற்பட்டிருந்த பெரும் பரபரப்பு தற்போது ஓய்ந்துள்ளது. மேற்கோசூர் வர்த்தக ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்த இரண்டு நம்பிக்கையில்லா தீர்மானங்களையும் பிரான்ஸ் அரசு வெற்றிகரமாக முறியடித்து தனது ஆட்சியை தக்கவைத்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் அர்ஜென்டினா, பிரேசில், பராகுவே, உருகுவே ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய மெர்கோசூர் அமைப்புக்கும் இடையே கையெழுத்தாக உள்ள இந்த ஒப்பந்தத்தை பிரான்ஸ் விவசாயிகள் கடுமையாக எதிர்த்து வருகின்றனர். இந்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்தால் ஐரோப்பிய ஒன்றியத்தின் கடுமையான சுற்றுச்சூழல் மற்றும் தரநிலைகளுக்கு பொருந்தாத மலிவான தென் அமெரிக்க உணவுப் பொருட்கள் எளிதாக இறக்குமதி செய்யப்படும் என்றும், இதனால் உள்ளூர் விவசாயிகளுக்கு நியாயமற்ற போட்டி உருவாகும் என்றும் அவர்கள் அஞ்சுகின்றனர். விவசாயிகளின் இந்த கோரிக்கையை முன்வைத்தே எதிர்க்கட்சிகள் அரசை வீழ்த்த முயன்றன. ஆனால் வாக்கெடுப்பில் இரண்டு தீர்மானங்களும் தோல்வியடைந்ததால் தற்போதைக்கு பிரான்ஸ் அரசுக்கான ஆபத்து நீங்கியுள்ளது.
சேனேட் மான் பகுதியில் உள்ள மிட்ரி மோரி நகரில் மனதை உலுக்கும் சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. ஆர்இ ஆர்பி ரயில் நிலையத்தில் பதினேழு வயது பள்ளி மாணவி ஒருவர் தற்கொலை செய்து கொண்டார். பால்சாக் உயர்நிலைப் பள்ளியில் படித்து வந்த இவர் கடந்த டிசம்பர் மாதம் முதல் பள்ளியில் சக மாணவர்களால் கடுமையான துன்புறுத்தலுக்கு ஆளாகி வந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து ஆசிரியர்களிடமும் நிர்வாகத்திடமும் புகார் அளித்தும் நிலைமை மாறவில்லை என்றும், சம்பவத்தன்று பள்ளி முதல்வர் அவரை விசாரணைக்கு அழைத்ததாகவும் உயிரிழந்த மாணவியின் குடும்பத்தினர் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக மியோ அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இரண்டு விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. பள்ளியில் நடந்த துன்புறுத்தல் காரணமாக தற்கொலை நடந்தது நிரூபிக்கப்பட்டால் குற்றவாளிகளுக்கு பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதற்கிடையில் இந்த சம்பவத்தை தொடர்ந்து பள்ளி ஊழியர்களுக்கும் சம்பந்தப்பட்டதாக கருதப்படும் சில மாணவர்களுக்கும் சமூக வலைதளங்களில் மிரட்டல்கள் விடுக்கப்பட்டு வருகின்றன. இது சட்டப்படி குற்றம் என எச்சரித்துள்ள அரசு தரப்பு விசாரணை முடியும் வரை பொதுமக்கள் அமைதி காக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளது. பிரான்சின் ரென நகரில் உள்ள பல்கலைக்கழக மருத்துவமனையில் இடநெருக்கடி காரணமாக ஸ்ட்ரெச்சர்களில் காத்திருந்த இரண்டு நோயாளிகள் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காய்ச்சல் தொற்றுநோய் பரவல் மற்றும் தனியார் மருத்துவர்களின் வேலை நிறுத்தம் காரணமாக மருத்துவமனையில் நோயாளிகள் குவிந்துள்ளனர். நூற்றி ஐம்பது பேருக்கான வசதி கொண்ட அவசர சிகிச்சை பிரிவில் தினசரி இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வருவதால் நோயாளிகள் ஸ்ட்ரெச்சரில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருக்க வேண்டிய அவலநிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரண்டு நோயாளிகள் ஸ்ட்ரெச்சரிலேயே உயிரிழந்ததை தொடர்ந்து மருத்துவமனை ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஆரம்பித்துள்ளனர். முப்பது நோயாளிகளுக்கு ஒரு செவிலியர் மட்டுமே என்ற விகிதத்தில் பணிபுரிவதாகவும் இனி நிலைமையை சமாளிக்க முடியாது என்றும் அவர்கள் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் இந்த உயிரிழப்புகளுக்கும் மருத்துவமனையின் நெருக்கடியான சூழலுக்கும் நேரடி தொடர்பில்லை என நிர்வாகம் விளக்கமளித்துள்ளது. லெமான்ஸ் நகரில் இன்று காலை முதல் பேருந்து சேவைகள் முற்றிலுமாக முடங்கியுள்ளன. கடந்த செவ்வாய்க்கிழமை காலை பயணச்சீட்டு இல்லாமல் பயணித்த இரண்டு இளைஞர்கள் செட்ரம் போக்குவரத்து நிறுவனத்தின் பரிசோதகர்கள் இருவரை பேருந்திலிருந்து வெளியே தள்ளி தாக்கிய சம்பவத்தால் ஊழியர்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதை கண்டித்து ஓட்டுநர்கள் மற்றும் ஊழியர்கள் இன்று காலை முதல் பணிக்கு திரும்ப மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் லெமான்ஸ் பெருநகர பகுதியில் பேருந்து போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் டிராம் சேவைகள் டி ஒன்று, டி இரண்டு மற்றும் பள்ளி மாணவர்களுக்கான பேருந்துகள் வழக்கம் போல் இயங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலில் ஈடுபட்ட பதினேழு வயதுடைய இரண்டு இளைஞர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இவர்கள் மீது இதற்கு முன்பு எந்த குற்றப்பதிவுகளும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஹாட்ஸ் டி பிரான்ஸ் பகுதியில் திருடப்பட்ட வாகனங்களை வைத்து தொழிற்சாலைகளை உடைத்து கொள்ளையடித்து வந்த பயங்கர கும்பல் ஒன்று சிக்கியுள்ளது. கடந்த கோடைகாலம் முதல் ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடைப்பட்ட காலத்தில் மட்டும் சுமார் அறுபது இடங்களில் கைவரிசை காட்டிய இந்த கும்பல் மொத்தம் ஒன்று தசம் நான்கு மில்லியன் யூரோகள் மதிப்பிலான சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது.
லீ பகுதியில் முகாமிட்டிருந்த இந்த கும்பலை சேர்ந்த மூன்று சிறுவர்கள் உட்பட எட்டு பேரை தற்போது காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். நள்ளிரவு நேரங்களில் திருடப்பட்ட லாரிகள் அல்லது வேன்களை தொழிற்சாலை கதவுகள் மீது மோதி உடைத்து உள்ளே நுழைவது இவர்களது வழக்கம். சந்தையில் பித்தளை ஒரு டன்னுக்கு ஒன்பதாயிரம் யூரோக்கள் வரை விற்பதால் அதனையே முக்கிய குறிக்கோளாக கொண்டு இவர்கள் திருடியுள்ளனர். சில இடங்களில் முப்பதாயிரம் யூரோ மதிப்புள்ள பொருட்களை அள்ளிச் சென்றுள்ளனர். திருடப்பட்ட பொருட்கள் நெதர்லாந்தில் விற்கப்பட்டதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் இருபது முதல் முப்பத்தி எட்டு வயதுடைய ஐந்து பேர் வரும் பிப்ரவரி பதினோராம் திகதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். மேலும் தலைமறைவாக உள்ள நான்கு பேரை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.